ஜென்ஸுக்கு ஒரு சூப்பரான காம்போ ஆஃபரோட வந்திருக்கோம். தங்க முலாம் பூசின வெள்ளி செயின், ஒரு பிரேஸ்லெட்டு, ஒரு காப்பு, ஒரு எல்லாமே சேர்த்து முப்பதாயிரத்தை விட ரொம்ப கம்மியான ரேட்ல கொடுக்க போறோம்.
மோதிரம்.
இதுல நீங்க கோல்டுல ஒரே ஒரு மோதிரம் இப்ப வாங்க போனாலே உங்களுக்கு ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு மேலதான் வரும். பட் நம்ம கவின் சில்வர் ஜுவல்ஸ்ல கோல்டு பிளேட்டட் சில்வர்ல இருக்கக்கூடிய நல்ல பார்வையா இருக்கக்கூடிய ஒரு செயின், ஒரு காப்பு, ஒரு மோதிரம், ஒரு பிரேஸ்லெட், இது எல்லாமே சேர்த்து தேர்ட்டி தௌசண்டோட கம்மி. தேர்ட்டி என்ன, இருபத்தி எட்டாயிரமும் இல்ல, இருபத்தி ஏழாயிரமும் இல்ல, அதை விட கம்மியான பிரைஸ்ல தான் கொடுக்க போறோம். இல்ல எனக்கு மோதிரம் மட்டும்தான்ப்பா வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தனித்தனியாக கூட தாராளமா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
போகிறோம்.
பட் மொத்தமா நீங்க வாங்கினீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஆஃபர் கிடைக்கும். நாங்க இந்த எல்லா காம்போவுமா சேர்த்து ஒரு நம்ப முடியாத பிரைஸ்ல தான் கொடுக்க போறோம். அது எவ்வளோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஸ்கிரீன்ல தெரியற நம்பருக்கு கால் பண்ணுங்க.
க்கு.
அண்ட் இந்த ஆஃபர் இன்னும் ஜஸ்ட் ஃபைவ் டேஸ் மட்டும்தான் இருக்கும். ஸ்டாக் தீர்றதுக்குள்ள நீங்க ஸ்கிரீன்ல தெரியற நம்பருக்கு கால் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க.